லட்சுமியை விட்டுட்டு இங்கே என்னெல்லாம் பண்ற? போய் லட்சுமியை கூட்டிட்டு வா. அவ ஏதாவது தோட்டத்துல மேய்ஞ்சிட்டா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை.
ஏக்கா,
இவங்க தான் யாழினி, மீனாவோட தங்க.
பக்கத்துல இருக்கிற மாந்தோப்புல நிறைய மாங்காய் இருக்கான். வாக்க போய் பறிச்சுட்டு வந்து சாப்பிடலாம். அதுவும் திருடி தின்ன மாங்கானா நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஏன் பிள்ளை மாங்காய் பிச்சு திங்கிறதுக்கு தான் என் கூடயே வந்தியோ? நான் கூட பொறுப்பு வந்துருச்சு, அதனால தான் என் கூட மாடு மேய்க்க வரான்னு நினைச்சேன்.
மாடு மேய்க்கிறதுலாம் எனக்கு பிடிக்காது.
அப்புறம் கலெக்டர் வேலை காலியா இருக்கான், போறியா?
கலெக்டர் வேலை ஓகே தான்.
தொடப்பக்கட்ட. இந்த அம்மாவுக்கு இப்ப கலெக்டர் வேலை கொடுக்கறதுக்கு தான் நிக்காவ வரிசை கட்டிக்கிட்டு. ஒரு மாடை ஒழுங்கா மேய்க்க தெரியல, இவாளுக்கு கலெக்டர் வேலையா?
ஏக்கா வாக்கா, மாங்காய் சாப்பிடணும் போல இருக்குக்கா.
ஏடி நீ என்ன மாங்காய் சாப்பிட, நீ என்ன மசக்கையா?
ஏன்க்கா மசக்கு தான் மாங்காய் சாப்பிடணுமா?
வந்து தொலையேன். லட்சுமியை பிடிச்சிட்டு வா, முதல்ல தண்ணி காட்டிட்டு போலாம்.
ம் சரி.
இவங்க இங்கதான் நிக்கிறாங்களா? ஏ பெரியவரே,
என்னடா கதிரு பெரியவரேன்னு கூப்பிடுதா?
உங்களை தான் பெரியவரே, உங்களை தான் பெரியவரே.
லட்சுமி, இந்த பக்கமே மேயணும், அந்த பக்கம் வயல் இருக்கு, எதுலயும் வாய் வச்சிடாத.
இவ என்ன பை ஒன் கெட் ஒன் மாதிரி ரெண்டு வந்து நிக்குதா? நேத்து ஒருத்தி வந்தா, அந்த ஒருத்திய சமாளிக்கவே நம்மளால முடியல. இன்னைக்கு இன்னொருத்திய வேற கூட்டிட்டு வந்திருக்கா. ஆனா அம்மா, இவளுக்கு இருக்கிற வாய்க்கு இவளை கட்டிக்க போறவன் பாவம். என்னாலே என்ன பாக்குற? நான் ஒன்னே சொல்லல. ஆனாடே உனக்கு வாய்தாம்லே. இரு, அவளை பேசிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன். ஏ பிள்ள, யார பார்த்து பெரியவர் என்ன?
உம்மரதான்.
என்ன பிள்ளை நினைச்சிட்டு இருக்க நீ? நேத்து என்னன்னா அந்த வாய் பேசிட்டு போனா, இன்னைக்கு என்ன வம்பு இழுக்கிறதுக்காக வந்திருக்கியா?
உங்ககிட்ட வம்பு இருக்கிறது எனக்கு வேலை பாருங்க. இந்த மடியை கொஞ்சம் திறந்து விடுங்க, எங்க வயலுக்கு தண்ணியே வரல. என்னமோ இந்த பம்பு செட்டுக்கு சொந்தக்காரர் மாதிரி பேசுறியே.
இவன் சொன்னாலும் சொல்லலனாலும் இவன் தானே இந்த பம்பு செட்டுக்கு சொந்தக்காரன். இவன் அசலூருக்கு படிக்க போயிட்டு இப்போதான் வந்திருக்கான். இவளுக்கு எங்க இவனை அடையாளம் தெரிய போகுது?
ஏ தம்பி, நீ என்ன இந்த தோட்டத்துல வேலை செய்யறவனா?
ஏய், நானும் பாத்துக்கினே இருக்கேன். பெரியவரேன்ற தம்பின்ற என்ன பிள்ளை நினைச்சிட்டு இருக்க நீ?
இவர் வேற என்னன்னு சொல்லி தான் கூப்பிட. பெரியவரே என்னாலும் கத்திரிய, தம்பினாலும் கத்திரிய, நேத்து அண்ணன் கூட்டத்துக்கும் கத்திரிய, வேற என்னத்த சொல்லி கூப்பிட? அப்படி இல்லைன்னா நான் என் வாய்க்கு வந்தபடி தான் கூப்பிடுவேன்.
கூப்பிடுவா கூப்பிடுவா, உன் வாய்க்கு வந்தபடி. உன்கிட்ட நேத்து என்ன பிள்ளை சொன்ன? இந்த பக்கம் மாடு ஓட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா?
அப்ப மாடுக்கு தண்ணி காட்டுறதுக்கு எங்க போய் காட்ட? வாய்க்கால்ல தான் தண்ணி காட்ட முடியும். உங்க வேலை என்ன? பம்பு செட்டு சரி பண்றது தானே, அதை மட்டும் பாருங்க.
ஏ அம்மா, இவ என்ன இப்படி பேசுறா? சரியான வாயாடி பொண்ணா இருக்கும் போலயே. டேய் கதிரு, பேசாம வந்துடுறா, போயிடலாம்.
என்ன?
ஏக்கா வாக்கா போலாம், எவ்வளோ நேரம் நிக்க?
இருடி வரேன். சரி முறைக்காதிய, என்னன்னு சொல்லி கூப்பிடுன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதே மாதிரியே கூப்பிட்டுருவேன்.
அத்தான்னு சொல்லி கூப்பிடு. டேய்.
ஆ, கூப்பிடுவாவ கூப்பிடுவாவ, நினப்பு தான். அழகா ஒரு பொண்ணை பார்த்துட்டா போதுமே, அத்தான்னு கூப்பிடு ஆட்டுக்குட்டின்னு கூப்பிடுன்னு சொல்லுவாவ.
யாரு யாரு அழகான பொண்ணு? நீயா? வாயாடி வாயாடி.
ஆ, யாரு வாயாடி?
நீதான் பிள்ளை, நீதான் வாயாடி.
என்னைய கத்தாதீங்க நீ. ஏக்கா வாக்க போலாம்.
ஏ பிள்ளை, எதுக்கு என்னை என்ன கூப்பிடுற? அப்படி கூப்பிடாத.
மனசுக்குள்ள மன்மதன் நினப்பு. இவர் உலகத்துல இருக்கிற எந்த பொண்ணு அண்ணன்னு கூப்பிடக்கூடாது பாருங்க, அப்படிதான் கூப்பிடுவோம். என்னே?
திரும்ப திரும்ப சொல்லுத, கூப்பிடாத கூப்பிடாதன்னு.
ஏ வாடி, நமக்கே 1008 வேலை கிடக்குது, இங்க நின்னு வெட்டி பேச்சு வேற. இந்த வெட்டி பையிலோட நமக்கு என்ன வெச்சு? வா போவோம். ஏ லட்சுமி வா.
பொண்ணா இவ? ஏன்டா கதிரு, நான் கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காத. அந்த பிள்ளை என்னன்னு கூப்பிட்டாலும் நீ கோவப்படுறியே, என்ன கதை? என்னன்னு கூப்பிட்டாலும் கூப்பிடாதன்ற, தம்பின்னு கூப்பிட்டாலும் கூப்பிடாதன்ற, பெரியவரேன்னாலும் கூப்பிடாதன்ற. பின்ன அந்த புள்ள சொல்றதும் கரெக்டு தானே? பின்ன என்னத்த சொல்லிதான் அவ கூப்பிடுவா உன்னைய? ஏன் அவ யாருன்னே தெரியல, அவ எதுக்கு என்ன முறை சொல்லி கூப்பிடணும்? இதான் உன் பிரச்சனையா? இல்ல வாழ, தோட்டத்தை சுத்தி பாக்குறதுக்கு தானே வந்தோம், இங்க என்ன பேச்சு, வா போ.
ஏக்கா அந்த கொத்தா இருக்குல்ல, அந்த மாங்காய அடிச்சு கொடுக்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் காரப்பொடியும் உப்பும் போட்டு சாப்பிட்டா சுவையா இருக்கும்.
இருடி அடிக்க, கொள்ளக்காரன் வராம பாத்துக்கோ. வந்தா ஒரு குரல் கொடுக்க ஓடிடலாம். மாட்டுன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு போனா அந்த அப்பத்தா இருக்கா, அவ வஞ்சியே சாவடிச்சிருவா.
அதெல்லாம் மாட்ட மாட்டோங்க, நீ அடி. பார்க்கும்போது எச்சி ஊறுது.
போதுமாடி.
ஏக்கா அக்கா இன்னொன்னுக்க.
ஏட்டி, இதுல இருக்கிற மாங்காயே ஒரு குடும்பத்துக்கே போதும். இன்னும் இன்னொன்னு வேற கேக்குதா? தோப்புக்காரங்க வந்துட போறாங்க.
ஏ யாரும்ல அது மாங்காய் விக்கிறது?
ஏக்கா ஓடியாந்துரு.
ஏய் எங்க ஓடுத, நில்லு.
ஐயோ மாட்டணும், கொள்ளக்காரன் கண்டுபிடிச்சிட்டானாட்டுக்கு. அடாச்சே நீயா? நான் கூட கொள்ளக்காரன் தான் வந்துட்டானான்னு பயந்துட்டேன். என்ன மாங்காய் வேணுமா? இங்காரு, 2 மாங்காய்க்கு மேல பறிக்காத. இது யாரு வீட்டு தோப்பு தெரியுமா? நம்ம பண்ணையாரு வீட்டு தோப்பு. ஏதோ போனா போகுதேன்னு ஒன்னு ரெண்டு காப்பறிச்சுக்க சொல்லி விடுறேன்.
ஏப்ல எதுக்கு மாங்காய் திருடுன?
ஐயோ, ஒருவேளை இந்த ஆள் தோட்டத்துக்கு காவல்காரனா இருப்பானோ? அதான் இந்த தோட்டத்தையே சுத்தி சுத்தி வரானா?
இல்ல இப்ப என்ன பண்ணிவிட்டேன்? ரெண்டே ரெண்டு காதானு பறிச்சேன். நீ மாதிரி என்ன இந்த தோட்டத்துக்கு காவ காக்கிறீரோ?
ஏ தோட்டக்காரரே, ஒரு ரெண்டு காதானே பறிச்சேன், இதுக்கு ஏன் இப்படி முறைக்கிறிய?
அந்த ரெண்டு காய வேற யாராவது பறிச்சிருந்தா விட்டு இருந்திருப்பேன். நீ பறிச்சிருக்கல்ல, வா தலைகீழ கட்டி தொங்க விடுறேன். எனக்கு தெரியாம மாங்காய் பறிச்சது மட்டும் இல்லாம வாய் வேற. எப்படி நீ எனக்கு மாங்காய் பறிக்க பர்மிஷன் கொடுக்குறியா?
நீங்க என்ன தோட்டத்துக்கு ஆவக்காரரா? எங்க பண்ணையார்கிட்ட சொல்லிடாதீங்க. அது தெரிஞ்சதுன்னா என் பாட்டி என்ன வஞ்சி புடுவா வஞ்சி. இனிமே மாங்காய் பறிக்கணும்னா உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பறிக்கிறேன். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க.
எவ்வளவு நீ ஓடிட்டா. என் வீட்டு தோட்டத்திலேயே மாங்காயை பறிச்சுட்டு என்ன தோட்டத்து வேலைக்காரன் சொல்லிட்டு போறா. யாரு இவ?